ஐயப்பன் கோவில்ல கிலோ கிலோவா தங்கம் திருட்டு. நடிகர் ஜெயராம் கிட்ட விசாரணை நடத்த முடிவு. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்துல இருக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவில்ல சன்னிதானத்திலேயே வந்துட்டு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா, துவாரபாலகர் சிலைகளை பொருத்தப்பட்டிருக்க தங்க தகடு 2019 நடைபெற்ற பராமரிப்பு புதுப்பித்தல் பணிகளின் சமயத்துல அகற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தங்க முலாம் பூசி தான் அந்த தகடுகளை சிலைகளை பொருத்திருக்காங்க. சுமார் 4 கிலோ எடை இருக்கக்கூடிய தங்கம் மாயமானதாகவும் திருடப்பட்டதாகவும் புகார்கள் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஜெயராம் இருக்கார் இல்லையா, அவரை தான் விசாரிக்கிறதா முடிவு போயிட்டு இருக்கு. நடிகர் ஜெயராம் என்ன பண்ணியிருப்பாரு, அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்ன்றதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்துல இருக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவில்ல சன்னிதானத்துல, அதாவது கருவறை வாயில்ல இருக்கக்கூடிய துவாரபாலகர் கோவில் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய சிலைகள்ல தான் 2019 பராமரிப்பு நடந்திருக்கு. 4 கிலோ எடை இருக்கக்கூடிய தங்கம் அப்படின்ற ஒண்ணு காணாம போயிட்டு தங்க முலாம் தான் பூசியிருக்காங்க. தங்க தகடுக்கும் முலாமுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு. ஆல்ரெடி இந்த வழக்குல சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெங்களூரு தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் போத்தி, திருவிதாங்கூர் தேவசனம் போர்டுடைய முன்னாள் தலைவர் PS Vasu உள்ளிட்ட 5 பேரை கைது செஞ்சிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட முராரி பாபு, வாசு இவங்க எல்லாருமே அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலங்கள் அடிப்படையில மற்றொரு குற்றவாளியான பத்மகுமாருக்கு SIT சார்பில் இருமுறை சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. விசாரணைக்கு அப்புறமா போதிய சான்றுகள் எதுவுமே கிடைக்காம கைது செய்யப்பட்டவங்க திருப்பி என்ன ஆனாங்க, என்ன பண்ணாங்க, இது பத்தி நமக்கே ஒண்ணுமே தெரியலங்க. ஏன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு சூழ்நிலை. 4 கிலோ தங்கம் திருடப்பட்டது அப்படின்ற தகவல் மொத்த கேரளாவை மட்டும் இல்லாம ஐயப்ப பக்தர்கள் எல்லாரையுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. ஐயப்ப பக்தர்கள் தங்களுடைய வேண்டுகோள்களை நிறைவேற்றினதுக்கு அப்புறமா ஐயப்பன் கிட்ட வேண்டிக்கிட்டதுக்கு இணங்க உண்டியல்ல பணம், பொருள், தங்கம் உள்ளிட்ட எல்லாத்தையுமே காணிக்கையா செலுத்திட்டு வராங்க. இப்படி இருக்கும் பொழுது பக்தர்கள் சிறுக சிறுக சேர்த்து கொடுத்திருக்க காணிக்கையை வச்சுதான் தங்கத்தை அந்த கோவில்ல கர்ப்பகிரகம் இந்த மாதிரி சன்னதிகள்ல அழகு சேர்த்திருக்காங்க. ஆனா அது திருடப்பட்டிருக்கு அப்படின்னா இது இமோஷன்ஸை காயப்படுத்துற மாதிரி இருக்கு. கூடிய விரைவில் திருடப்பட்ட தங்கம் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத புலனாய்வுத்துறை தான் சொல்லணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.